உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய பங்குனி கிருத்திகை, இந்த நாளில் நாம் முருகப்பெருமானை வேண்டி இதை ஒன்று செய்தால் போதும், நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகி ஓடும். என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ ஒரு சில மாதங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு சில கடவுள்களுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. இப்போ ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது எப்படின்னு எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி பங்குனி மாதம் அப்படின்னு சொன்னாலே முருகனுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி உத்திரம் அப்படின்றது முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக சொல்லப்படுது. பொதுவாக செவ்வாய்க்கிழமைனாலே முருகனுக்கு உகந்த ஒரு கிழமை, அந்த நாளில் முருக வழிபாடு செய்யணும். அப்போது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நீங்கள் முருக வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அந்த வகையில் இந்த முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் பங்குனி மாதமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஸோ நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் ஒன்று செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அது கைக்கூடி வரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா இந்த நாளில் முருகனை நினச்சி மனசார வேண்டிட்டு நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னாலே போதும், அது கண்டிப்பாக உங்களுக்கு 100% சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதே மாதிரி இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அப்படின்றது ஒரு தனி பவர் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் பங்குனியும் மூன்றும் சேர்ந்து வர்றதுனால இதுக்கு அளப்பரிய ஒரு பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் முருக சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான அபிஷேக ஆராதனைகள்லாம் செஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இப்போ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னாலுமே முருகனை அந்த நாளில் நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இப்போது 6 அகல் விளக்குகளை நீங்கள் முருகப்பெருமானுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இது கோவில்லையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வேண்டிய ஒரு வரம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் இப்போ வழிபாடு செய்கிறீங்க. இப்போ சில பேர் வீட்டிலலாம் வேலெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்படி வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அன்னைக்கு சாயந்தரம் வீட்டில் அந்த வேலுக்கு ஏதாவது அபிஷேகம் பண்ணி ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு பிரசாதத்தை செஞ்சு பூஜை ரூமில் தீபம் ஏற்றி கற்பூர ஆரத்திக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்ய தவறக்கூடாது. அதோடு இப்போ நம்ம ஒரு பரிகாரம் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு தீர்க்கவே முடியாத கஷ்டமாக இருந்தாலும் அது தீரும். உங்கள் வேண்டுதலை நிச்சயமாக முருகன் நிறைவேற்றி வைப்பார். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 1 ரூபாய் நாணயம், அதுக்கப்புறமா ஒரு மஞ்சள் நிறத்தில் துணி, இது மூணையும் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மஞ்சள் துணியை விரிச்சிட்டு அதில் ஒரு விரலி மஞ்சளையும் ஒரு ரூபா காயினையும் வச்சு நல்லா முடிச்ச மாதிரி கட்டிட்டு முருகனுடைய படம் வச்சுருப்பீங்க இல்லையா, நீங்கள் பூஜைகள்லாம் முடித்ததுக்கப்புறமா அந்த முருகனுடைய படத்துக்கு கீழே இதை வந்து வச்சுருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட வேண்டுதலை மட்டும், அந்த குறிப்பிட்ட பிரச்சனை மட்டும் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு வேண்டுங்க. ஒரே நேரத்தில் பல வேண்டுதல் வைக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று மட்டும் நமக்கு நீங்கணும் அப்படின்னு மனசார வேண்டிட்டு, முருகா என்னுடைய வேண்டுதலை உங்ககிட்ட வச்சுட்டேன், கூடிய சீக்கிரத்தில் அதை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். நிறைவேறினதுக்கப்புறமா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் போய் உண்டியலில் அந்த காயினை போட்டுருங்க. இப்போது இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நமக்கு நல்ல ஒரு முருகனுடைய அருளினால் நம்ம வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் முக்கியமாக இந்த கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, சொந்த வீடு வேணும் அப்படின்லாம் நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா வெற்றிலைக்குள்ள வந்து 6 விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ குழந்தைக்காக வேண்டுறாங்க அப்படின்னாலுமே அவங்க வந்து இந்த பாலாடைன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் நெய் ஊற்றி தீபம் போட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஒரு நாளில் நீங்கள் முருகனை வழிபாடு செய்கிறதுனால அவர் வாரி வாரி உங்களுக்கு அருளை கொடுப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.